Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா மீனா, வயது முப்பத்தெட்டு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி, பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு ப பழக்கடை வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க மொத்தமாகவும் சில்லறையாகவும் ஹோல்சேல் ரேட்டுக்கு தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மேரேஜ் பண்ணி மூணு வருஷத்துல கணவர் பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நிறையா குடிப்பழக்கம் இருந்து நிறைய பிரச்சனை வீட்டு ஃபேமிலி அளவில் வந்ததால் இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டுக்கும் குழந்தைங்கள தான் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கேஸ்ட்லேயே மாப்பிள்ளை அமைஞ்சிட்டாலும் பரவாயில்ல, எந்த கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய வீடு வசதியாக பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பூர்வீக சொத்து நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பழக்கடை வச்சு இப்போ சொந்தமாக பண்ணிகிட்ருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போக தேவையில்ல அப்படின்ட்டு நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக பழக்கடை வச்சு தான் ரன் பண்ணியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் இவங்க கூடயே இருந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும், தனக்கு லைஃப் லாங் கூடவே சந்தோஷமாக நம்மளை வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா சிந்துஜா, வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களுக்கு ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி, பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஹெட் மாஸ்டராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதானா ஒரு லட்ச ரூபா வரையும் சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் வந்து ட எங்கள் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக இவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவைன்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும், தன்னை போலவே ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஜ ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னை லைஃப் லாங் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற ஒரு சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பூர்வீக சொத்தும் எக்கச்சக்கமாக இருக்கிறதால கார் பங்களா நல்லா ரிச்சாக வாங்கி ஊட்டிலையும் இடம் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பூர்வீக சொத்து நிறைய இருக்கிறதால பூர்வீக நிலத்தை க பாதுகாக்க ஒரு நல்ல சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு ச கேட்டிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லிட்டுருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற மின்னஞ்சல் மு முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.